பொதுவாக திரைப்படம் மற்றும் நாடகங்களில் தன் மருமகளை கொடுமைப்படுத்தும் மாமியார் தனது மாமியாருக்கு துளியும் மரியாதையை கொடுக்கமாட்டாள். ஆனால் இதில் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை தொடர் விதிவிலக்கு. தன் மருமகளான மீனாவை எதிலும் மட்டம் தட்டி கொடுமைப்படுத்தும் விஜயா தனது மாமியாரான நாச்சியாளுக்கு பணிந்து நடப்பது மிக சுவாரஸ்யம். இத்தகைய சுவாரஸ்யமான கதாபாத்திரம் நமது சிறகடிக்க ஆசை நாடகத்தின் நட்சத்திரம் டில்லி விஜயாவைப் பற்றி தெரிந்து கொள்வோமா? இனி விஜயா என்கிற அனிலாவை பற்றி பார்ப்போம். மலையாள நடிகையான இவர் கோழிக்கோடு சேவாயூரில் பீதாம்பரனுக்கும் பத்மாவதிக்கும் மகளாக பிறந்தார்.
இவருக்கு அனூப் என்ற தம்பி இருக்கிறார். தயாரிப்பு நிர்வாகி மற்றும் தயாரிப்பாளருமான ஸ்ரீகுமாரை மணந்த இவருக்கு அபினவ் மற்றும் ஆதிலட்சுமி என்ற இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இவருக்கு தற்போதைய வயது 53. தொழில்முறை நடனக் கலைஞரான இவரின் முதல் திரைப்படம் மலையாள மொழியில் வெளியான சர்க்கம். மேலும் தொடர்ந்து இவர் பல மலையாள மொழி திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் சின்னத்திரையே இவருக்கு புகழ் வெளிச்சத்தை தந்தது. குளம் என்கிற மலையாள நாடகத்தில் தொடங்கிய இவரின் பயணம் தமிழில் சின்னத்தம்பி, காற்றின் மொழி, பாவம் கணேசன், சிறகடிக்க ஆசை என தொடர்கிறது. தமிழில் இவரின் முதல் நாடகமாக வரவிருந்த களத்து வீடு ஏதோ சில காரணங்களால் பாதியிலேயே கைவிடப்பட்டது. பின்னர் சின்னத்தம்பி நாடகத்தில் அன்னலட்சுமி என்கிற ஒரு கம்பீரமான கிராமத்து பெண் கதாபாத்திரத்தில் சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி தமிழ் இல்லங்களில் நுழைந்திருப்பார். இந்த நாடகத்தில் நமது பிக் பாஸ் பாவ்னியும் நடித்திருந்தார் என்பது கூடுதல் தகவல். சின்ன தம்பி நாடகத்தில் கதாநாயகனின் அம்மாவாக கலக்கிய இவர் தொடர்ந்து தனது அடுத்த நாடகமான காற்றின் மொழியில் கதாநாயகியின் அம்மாவாக வாழ்ந்திருப்பார். மதிய நேரங்களில் ஒளிபரப்பாகும் நாடகங்களுக்கு பார்வையாளர்கள் சற்று குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் இவர் நடித்த பாவம் கணேசன் அதில் விதிவிலக்கு. அந்த தொடரில் இவர் நடிப்பில் அடுத்த கட்டத்திற்கு சென்றிருப்பார். அதைத் தொடர்ந்து இப்போது மிக வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை நெடுந்தொடர். இதில் சட்டென்று மாற்றும் இவரின் முக பாவனை சிரிப்பையும் வில்லத்தனமான பேச்சால் வெறுப்பையும் ஒன்று சேர்த்து கலந்து அசத்தி வருகிறார். குழந்தைகள் பெற்றபின் மகளிருக்கு ஏற்படும் உடல் பருமனால் சிறு வயதிலேயே தன் வயது நாயகர்களுக்கு அம்மா கதாபாத்திரங்களில் அனிலா நடித்தாலும் சோதனைகளையே சாதனைகளாக்கி வெற்றிநடை போடுகிறார். வாழ்த்துகள் விஜயா.